அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள ayalaan படம் திட்டமிட்டபடி நாளை வெளியாகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். மகேஸ்வரி, ayalaan திரைப்படம் வெளியிடுவதில் சில தடைகள் இருப்பதாக செய்திகள் வந்தது. தற்போது அந்த தடைகள் நீக்கப்பட்டு படம் நாளை வெளியாவதாக தகவல் வந்திருக்கிறது. இது குறித்த விவரங்களை சொல்லுங்கள்.
நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் KJR நிறுவனம் சார்பில் தயாரான ayalaan திரைப்படம் நாளை வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த தயாரிப்பு நிறுவனத்திற்கும் MS challenge என்ற திரைப்பட விளம்பர நிறுவனத்திற்கும் தொழில் ரீதியாக ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் KRJ தயாரிப்பு நிறுவனத்திற்காக பணியாற்றியதற்கு விளம்பர நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டிய 1.5 கோடி ரூபாய் தொகையை தயாரிப்பு நிறுவனம் செலுத்தவில்லை. பின்னர் சிவகார்த்திகேயன் நடித்த டாக்டர் படம் வெளியான நிலையில் 50 லட்சம் வழங்கப்பட்ட நிலையில் மீதமுள்ள 1 கோடி ரூபாயை ayalaan படம் வெளியாவதற்கு முன்னர் வழங்குவதாக KJR தயாரிப்பு நிறுவனம் சார்பில் உறுதி ஒன்று அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பணத்தை திரும்ப கொடுக்காமல் படத்தை நாளை வெளியாகும் என அறிவிப்பு வெளியானதை அடுத்து MS challenge நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்கிறார்கள். இந்த வழக்கானது இன்றைய தினம் நீதியரசர் அப்துல் குத்துஸ் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது இன்று பிற்பகலுக்குள் மனுதாரருக்கு செலுத்த வேண்டிய தொகையை செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கிய நீதியரசர் அவ்வாறு பணம் திரும்ப செலுத்தப்படாவிட்டால் ayalaan திரைப்படத்திற்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த அந்த தடையை நீக்க முடியாது என்றும் நீதியரசர் தெரிவித்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து MS challenge விளம்பர நிறுவனத்திற்கு பட தயாரிப்பு நிறுவனம் 50 லட்சம் ரூபாய் திரும்ப செலுத்தியது. மீதமுள்ள 50 லட்சம் ரூபாய் ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள் செலுத்துவதாக தற்போது உத்தரவாதமும் அளிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த உத்தரவாதத்தை மீண்டும் நீதியரசரிடம் தாக்கல் செய்ததை அடுத்து ayalaan திரைப்படத்திற்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த அந்த இடைக்கால தடை என்பதை நீக்கி தற்போது நீதியரசர் அப்துல் குத்துஸ் அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள்.
தகவலுக்கு நன்றி மகேஸ்வரி.